Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துருக்கோம். மூன்று பெரிய வெங்காயம் நீல வாக்கில் இது போல் கட் பண்ணி எடுத்துருக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்ல நிறம் மாறி வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா வதங்கி வரணும். இது இன்னுமே கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. இப்போது இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. ஆயிலில் நல்லா வடிச்சிட்டு வெங்காயத்தை மட்டும் எடுத்துக்கணுங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் பொரிச்ச ஆயில் அப்படியே இருக்கட்டுங்க.
இப்போ நம்ம அரை கிலோ சிக்கன் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். மூன்று ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஆறு பச்சை மிளகாய் வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து எடுத்தோம் இல்லையா வெங்காயம், அதில் பாதி அளவு இப்போ சேர்த்துக்கணுங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கலாங்க. மீதம் வெங்காயத்தை நம்ம லாஸ்ட்டாக சாதத்தில் சேர்த்துக்கணுங்க. இந்த பிரியாணிக்கு நம்ம தக்காளி பழம் சேர்க்க மாட்டோங்க. இப்போ நம்ம அரை கப் அளவு ஐம்பது எம்எல் அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பிரிஞ்சி இலை மூன்று போல் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்தோம் பட்டை கிராம்போட அளவு, ஏலக்காய் பத்து, கிராம்பு எட்டு, பட்டை எட்டு துண்டு, கல்பாசி கொஞ்சம், அதெல்லாமே சேர்த்துருக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் பொரித்து எடுத்தோம் இல்லையா, அந்த ஆயில் அப்படியே இருக்குது. அதுலேயே நம்ம இந்த சிக்கனை சேர்த்துக்கிறோங்க.
இப்போ சிக்கன் வதக்கிறதுக்கு நமக்கு தண்ணீர் தேவையில்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சிக்கனை தண்ணீர் விட்டு நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், சிக்கனை நமக்கு நல்லா தண்ணீர் விட்டுருக்கு. மீடியம் ஃப்ளேமில் நல்லா அப்போ அப்போ கலந்து கொடுத்து நல்லா வேக வைக்கணுங்க. இப்போ இது நல்லா வேகட்டுங்க. இப்போ சாதம் ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்காக இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணீர் கொதிச்சிட்ருக்குங்க. இப்போது இதில் இரண்டு ஏலக்காய், இரண்டு துண்டு பட்டை, இரண்டு கிராம்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. அரை கிலோ பாசுமதி அரிசி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஊற விட்டுருந்தோங்க. இப்போ நம்ம அதை தண்ணீரை வடிச்சிட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சாதம் ரொம்ப குழைய விட்டுறக்கூடாதுங்க. இப்போ நம்ம சேர்த்திருந்த அரிசி எல்லாமே நல்லா பெருசாகி வந்திருக்கு இல்லையா? முக்கால்வாசி சாதம் வெந்திருக்கணுங்க, முழுசாக வேகக்கூடாது. இப்போ நம்ம தண்ணீரை வடிச்சிட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், இது போல் நமக்கு சாதம் ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு சிக்கனுமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. சிக்கனும் நல்லா முழுசாக வேகக்கூடாது, அதுவுமே முக்கால்வாசி வெந்திருக்கணுங்க. இப்போ நம்ம சிக்கனில் இருக்க கிரேவியை கொஞ்சமாக நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவா வச்சுருக்கோங்க. அது மேலே நம்ம சிக்கன் பாத்திரத்தை வச்சுருக்கோம்.
இப்போ கரெக்டான பதத்துக்கு நம்ம சிக்கன் ரெடி ஆகி வந்திருக்குங்க. இப்போ இது மேலே நம்ம சாதத்தை சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சாதம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டே பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு மேலே புதினா மல்லி சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம கிரேவி கொஞ்சமாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கணும். இப்போது இரண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம விருப்பப்பட்டால் குங்குமப்பூ தண்ணீரில் சேர்த்து இது மேலே சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தம் போட்டுக்கலாங்க. நெய் போட்ட பிறகு இதுக்கு மேலே நம்ம மூடி வச்சுருவோம். சாதம் வடித்தோம் இல்லையா தண்ணீர், அந்த தண்ணீரை மேலே வச்சுக்குவோங்க வெயிட்டுக்காக. இப்போ பத்து நிமிஷம் நமக்கு வந்து சிம்மில் ஃபுல் சிம்மில் நம்ம தம் போட்டுக்குவோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தம் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் சாதம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு.
எவ்வளோ உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா சாதம். இப்போ நான் சொல்லி இருக்கிற மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக பிரியாணி வரும். இப்போ நான் சிக்கன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு ரொம்ப அருமையான ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.